M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Mumbai Siddhi Vinayagar கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் எலிகள் காணப்பட்டதாக ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. திருப்பதியில் லட்டு சர்ச்சை பூதாகரமாக வெடித்த நிலையில் மும்பை சித்தி விநாயகர் கோவில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுவில் எலி காணப்பட்ட வீடியோ பேசும் பொருளாகியுள்ளது. இந்த வீடியோ தொடர்பாக கோவில் நிர்வாகம் இன்று மறுப்பு தெரிவித்துள்ளது. மும்பை சித்தி விநாயகர் கோவில் அறக்கட்டளையின் தலைவரான சதா சர்வாங்கர் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், இங்கே பிரசாதம் தயாரிக்கும் இடம் மிகவும் சுத்தமாக உள்ளதாக தெரிவித்தார். நெய், முந்திரி மற்றும் லட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் மாநகராட்சி ஆய்வு ஆய்வகத்திற்கு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அவர்களின் ஒப்புதலுக்கு பிறகுதான் பயன்படுத்தப்படுவதாக கூறினார். கோவில் பிரசாதம் தொடர்பாக கடந்த இரண்டு நாட்களாக வைரலாகி வரும் வீடியோ இங்கே எடுக்கப்பட்டதில்லை என விளக்கமளித்தார். லட்டுகளில் எலிகள் காணப்படுவதாக வைரலாகும் வீடியோவுக்கு இதன் மூலம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.